வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 11 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர இந்திய நேரப்படி 4 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலில் அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவில் இரண்டு நிகழ்வுகள் தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு நிகழ்வு மெக்சிகோ வளைகுடா மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடலை ஒட்டி தீவிரமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வானது லூசியானா, மிசிசிப்பி மற்றும் அலபாமா, ஜார்ஜியா மாகாணங்களுக்கும் சவுத் கரோலினா மாகாணங்களுக்கும் இடிமழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டி மெக்சிகோவோட தெற்கு பகுதியிலையும் மழைப்பொழிவு, அதாவது மெரிடா பகுதி. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும், அதாவது மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டி அட்லாண்டிக் பெருங்கடலை ஒட்டி இடிமழை பொழிவை கொடுத்து வருகிறது. இன்னொரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா வட மேற்கு பகுதியில் மழைப்பொழிவை தொடுக்கும் வகையில் அமைந்திருக்கிறது. அதாவது கலிபோர்னியா மாகாணம் மற்றும் அதற்கு வடக்கே உள்ள மாகாணங்களிலிருந்து மழை மேகங்கள் உற்பத்தியாகி, அதாவது காற்று சுழற்சி மழை மேகங்களை உற்பத்தி செய்து கொண்டு மத்திய மாகாணங்கள் நோக்கி பயணிக்க தொடங்கியிருக்கு. இது இன்றைக்கு அதாவது லூசியானா மாகாணம் மற்றும் அலபாமா மாகாணம், ஜார்ஜியா மாகாணத்தில் மிசிசிப்பி பகுதியில் நீடிப்பது இன்றைக்கும் நாளைக்கும் இதே இடத்துல மிக மெல்ல நகரும் நிகழ்வாக நகர்ந்து சவுத் கரோலினா வழியாக புளோரிடா வழியாக நாளை திங்கட்கிழமை புளோரிடாவிற்கு நிறைய மழை பொழிவை கொடுத்து, அதாவது North Carolina, South Carolina, Georgia, Florida மற்றும் அலபாமா, மிசிசிப்பி மற்றும் இந்த மாகாணங்களுக்கெல்லாம் மிக கனமழை பொழிவை கொடுத்து வெஸ்ட் வர்ஜீனியா, மேலும் Virginia, West Virginia, North Carolina, South Carolina மற்றும் அப்படியே புளோரிடா, ஜார்ஜியா, அலபாமா, மிசிசிப்பி இதெல்லாம் கனமழை பொழிவை 12ஆம் தேதியும் கொடுத்து 13ஆம் தேதியும் கொடுத்து மிக மெல்ல நகர்ந்து அட்லாண்டிக் பெருங்கடலை, அதாவது வாஷிங்டன் மற்றும் நியூயார்க் வரக்கூடிய புதன்கிழமை 14ஆம் தேதி வாஷிங்டன் நியூயார்க் கொடுத்து 15ஆம் தேதி விலகி இருக்கிறது. 15ஆம் தேதி விலகுவதற்குள் அடுத்த நிகழ்வும் உள்ளே நுழைஞ்சிரும். 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மத்திய மாகாணங்கள் வரக்கூடிய நிகழ்வு 16, 17 தேதிகளில் அதுவும் கடலோர மாகாணங்களை நோக்கி முன்னேறும். 16, 17, 18 தேதியெல்லாம் தீவிர ஒரு நிகழ்வாகி கனடா அமெரிக்க எல்லை பகுதி வழியாக, அது வந்து தெற்கு நோக்கி வரப்போகிறதில்லை. ஏற்கனவே தெற்கு நோக்கி வந்து மெல்ல நகர நிகழ்வாக அமெரிக்காவுக்கு கனமழை பொழிவை கொடுத்துவிட்டு அது 15ஆம் தேதி வரைக்கும் விலகி போகிற காரணத்தினால 16, 17 தேதியில் அடுத்த நிகழ்வு தெற்கு நோக்கி வராமல் சற்று வடக்காக கனடா எல்லையோரம் வழியாக நியூயார்க் வாஷிங்டன் பகுதியை ஒட்டி அப்படியே ஒட்டாவா டொரண்டோ பகுதியை நோக்கி ஒட்டிய பகுதியை வழியாக நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நிகழ்வு தெற்கு நோக்கி வந்துடும். ஏன்னா இது வடக்கு நோக்கி போது ஒரு நிகழ்வு, அடுத்தது தெற்கு நோக்கி வந்துடும். இப்படி நிகழ்வுகள் அடுத்தடுத்து இருந்து கொண்டே இருக்கும். அடுத்த நிகழ்வு 22, 23, 24. இப்படி வார 10 நாட்களுக்கு 2 குறைந்தபட்சம் இருக்குங்க. வாரம் 2 இருக்கும், 10 நாட்களுக்கு 2 இருக்கும். கண்டிப்பாக நிகழ்வு மழைப்பொழிவு கொடுத்துட்டே இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தென் அமெரிக்க நாடுகள். தென் அமெரிக்க நாடு கேட்கவே வேணாம். தென் அமெரிக்க நாடு ஒட்டுமொத்தம் மழை தான், ஓயாத மழை, இடி மழையாக இருந்தது பருவமழையாக மாறி இருக்கு தென் அமெரிக்க நாடுகளில். தென் அமெரிக்க நாடுகளின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழை. சிலிக்கெல்லாம் குளிர்கால மழைப்பொழிவு வலுத்த மழைப்பொழிவை கொடுக்குது. அதாவது ஒட்டுமொத்த தெற்கு சிலிக்கு கனமழைப்பொழிவு கொடுத்து வருகிறது, கனமழைப்பொழிவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தென் அமெரிக்க நாடுகளோட வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே Bolivia, Peru, Ecuador, Colombia, Venezuela, Argentina போன்ற பகுதிகளெலாம் எனக்கு அர்ஜென்டினாவை பார்த்தீங்கன்னா இப்போது குளிர்காலம், அதாவது கோடை முடிந்து மழைக்காலம் முடிந்து குளிர்காலம் தொடங்கி இருக்கு. இந்த நேரத்தில் வரக்கூடிய 15ஆம் தேதி வாக்கில் அர்ஜென்டினாவிற்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் காற்று சுழற்சி அமைப்பு இருக்குது. வரக்கூடிய 16, 17 தேதிகளில் அர்ஜென்டினா உருகுவே பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகுது 16, 17 தேதி. ஆக இப்படி இந்த அர்ஜென்டினாவிற்கும் சிலிக்கும் தான் அவ்வப்பொழுது மழை இருக்கும். ஆனால் தினசரி ஓயாத மழைங்க தென் அமெரிக்கா கண்டத்தோட வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு இருக்கும். 20ஆம் தேதிக்கு மேலே அதாவது தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடல் நிகழ்வு தீவிரமடைந்து அது சற்று தென் அமெரிக்காவோட அர்ஜென்டினா பகுதிகளுக்கு தொடர செய்யும் மழை, அர்ஜென்டினாவோட கடலோர பகுதிகளுக்கு மழை பொழிவை தொடர செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவோட மத்திய பகுதியில் தாங்க மழை, தெற்கு பகுதியில் இல்லை. மடகாஸ்கருக்கு அவ்வப்பொழுது மழை இருக்குது, பாதிக்கு மழை இல்லை. மொரிஷியஸிற்கும் ரீயூனியனுக்கும் அவ்வப்பொழுது மழை இருக்குது, பாதிக்கு மழை இல்லை. மத்திய ஆப்பிரிக்கா பகுதிக்கு தாங்க மழை பொழிந்துக்கிட்டு இருக்குது. டான்சானியா, கென்யா, உகாண்டா, காங்கோ போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். அதாவது மொசாம்பிக்கு வடக்கே உள்ள நாடுகள் எல்லாமே Tanzania, Kenya, Ethiopia, Uganda, South Sudan, Congo போன்ற பகுதிகளுக்கு மழை இருந்து கொண்டே இருக்கும். 13, 14, 15 எல்லாம். ஆனால் பெரிய அளவில் பாதிக்கும் மழை இல்லைன்னா கூட மழை இருந்துகிட்டே இருக்கும்.
நாளொன்றுக்கு ஒரு முறையாவது மழை இருக்கும், சில இடங்களில் பல முறை இருக்கும். ஆகவே குறைந்தபட்சம் ஒரு முறையாவது மழை இருக்கும் இந்த நாடுகளுக்கு எல்லாமே. குறிப்பாக டான்சானியா, கென்யா, உகாண்டா, காங்கோ மற்றும் சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிப்பப்ளிக் இதுக்கெல்லாம் மழை இருந்துகிட்டே இருக்கும். மழை இருந்துகிட்டே இருக்கும். பெரிய அளவில் பாதிக்கும் மழை இல்லை, அதில் குறைவான மழை இல்லை. வரக்கூடிய மாத இறுதியில் மழைப்பொழிவு வலுக்க இருக்கிறது. உகாண்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் மாத இறுதி 22ஆம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு வலுக்க இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வடக்கு ஆஸ்திரேலியாவில் குயின்லாந்து பகுதியில் மழைப்பொழிவை கொடுத்துச்சு. அந்த நிகழ்வு அப்படியே இந்தோனேஷியாவோட கடலோர பகுதி வழியாக விலகி போயிட்டுருக்கு. இந்த நிலையில் வரக்கூடிய 15ஆம் தேதி 16ஆம் தேதி வாக்கில் குயின்லாந்து பகுதிகளுக்கு மேலும் ஒரு நிகழ்வு வந்து மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கும். அது அப்படியே ஆஸ்திரேலியாவோட கிழக்கு பகுதிகளுக்கு, அதாவது சிட்னி போன்ற பகுதிகளுக்கும் அதேபோல் பிரிஸ்பேன் போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை வரக்கூடிய 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் அவ்வப்பொழுது மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஆஸ்திரேலியாவோட தென்மேற்கு பகுதியிலையும் மழை வாய்ப்பு தெரியுதுங்க. தென்மேற்கு பகுதி, ஆஸ்திரேலியாவோட தென்மேற்கு பகுதிகளிலையும் மழை வாய்ப்பு இருக்குது. இது குளிர்கால மழைப்பொழிவு தென்மேற்கு பகுதி, அதாவது வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவோட சவுத் பார்ட்டு நல்ல மழை இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா Indonesia, Singapore, Malaysia, Vietnam, Cambodia, Laos, Thailand, Myanmar இதுக்கும் மழைங்க. அந்தமான் பகுதியில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாகவும் கிழக்கு திசை காற்று வருகை காரணமாகவும் வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் மற்றும் Myanmar, Thailand, Singapore, Malaysia, Indonesia போன்ற பகுதிகளுக்கும் புருனேக்கும் சீனாவோட தெற்கு பகுதிக்கும் நல்ல மழை காத்திருக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே. ஆனால் தொடர்ச்சியாக பெய்யாது சிங்கப்பூருக்கு. அவ்வப்பொழுது பெய்தாலும் மழை என்பது இருந்துகிட்டே இருக்கும். மழை இருந்துகிட்டே இருக்கும். நாளொன்றுக்கும் ஒரு முறையாவது மழை பொழியும். மலேசியாவுக்கும் அதே போல் எல்லா நாடுகளுக்கும் அந்த மழை தான் தமிழ்நாடு அந்த மற்றும் இந்த தென் மாநிலங்களுக்கெல்லாம் கொடுக்க போகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மேற்கத்திய இடையூறு. மேற்கத்திய இடையூறு பார்த்தீங்கன்னா இப்போது நேரடியாக மேற்கத்திய இடையூறு அதாவது ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகல் வழியாக வராமல் பிரான்ஸ் வழியாக பயணிக்குது. அதாவது மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக போகாமல் அப்படியே ஐரோப்பிய நாடுகள் வழியாக பயணிக்குது. இதனால் உடனடியாக மேற்கத்திய இடையூறுனால பாதிப்பு இல்லை, ஐரோப்பிய நாடுகளுக்கு ஆங்காங்கே மழை இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மேற்கத்திய இடையூறோட ஒரு அதாவது பயணத்தோட ஒரு 2-3 இடைவெளி இருக்குது. அதெல்லாம் ஆப்பிரிக்க பகுதியை நோக்கி மன்னிக்கவும், ஐரோப்பிய பகுதியை நோக்கி பயணித்து கொண்டிருக்கு. மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக துருக்கி வழியாக இமயமலையோட வடக்கு பகுதிக்கு வரக்கூடிய நிகழ்வில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கு. இருந்தாலும் ஏற்கனவே வந்த மேற்கத்திய இடையூறு இமயமலையோட வடக்கு பகுதியிலிருந்து அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் சீன எல்லையோர பகுதியில் இமயமலையில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. தொடர்ந்து இணைந்திருங்கள். அப்டேட் சொல்ல நன்றி.